நாங்கள் உற்சாகப்படுத்திக் கொள்வோம். இவர்கள் நன்னாக தங்களுடைய வீரர்கள் பதிவு ஒழுங்குபடுத்தப்படுகின்றது. அந்த வகையில் முதலாக நாங்கள் இந்த விழாவுக்கு வந்திருக்கின்ற சகல விருந்தினர்கள் பிரமுகர்களை நாங்கள் அன்பாக வரவேற்றுக் கொண்டு, அத்தோடு மணல்மலை அறக்கட்டளை நிறுவனத்தினுடைய நிறுவனங்களையும் பாராட்டுகின்ற கௌரவிக்கின்ற அருமையான அற்புதமான நிகழ்வு தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசாங்கத்துடைய மாணவர் அளவுகளால் தற்பொழுது அறிவிக்கப்படும். அவர்களோடு இணைந்ததாக ரீதியாக மாலை அணிவித்து கௌரவம் வழங்கிய எமது பிரதேச எங்களுடைய புனித சவேரியார் ஆண்கள் தேசிய பாடசாலையான
வலய போலீசார் அவர்களே, மன்னார் பிரதேச சபை செயலாளர் அவர்களே, மற்றும் இங்கு வந்திருக்கின்ற ஏனைய பாடசாலையானது வருடா வருடம் தேசியத்தில் சாதனை படைத்து மன்னார் மாவட்டத்துக்கும் வட மாகாணத்துக்கும் வருடா வருடம் பெருமை சேர்த்து வருகிறது என்று நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம். இறைவனுக்கு நன்றி சொல்லுகின்றோம். இவ்வாறான ஆற்றல் திறமையுள்ள பிள்ளைகளை எங்களுக்கு இறைவன் தந்ததற்கு நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம். அத்தோடு விசேட விதமாக அவர்களுக்கு அல்லும் பகலும் அவர்களோடு இருந்து அவர்களை பயிற்றுவிக்கின்ற பயிற்றுவிப்பாளர் ஜான்சன் அவர்களுக்கு நான் நன்றி சொல்வதோடு, எனக்கு எப்பொழுதும் பக்க துணையாக இருக்கின்ற வலய கல்வி திணைக்கள அதிகாரிகள், வலய கல்வி பணிப்பாளர் உட்பட அதிகாரிகள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள் அனைவரும் எங்களோடு எப்போதும் கை சேர்த்து கைகோர்த்து இருக்கின்றார்கள். ஒரு பாடசாலை எப்போதும் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். ஒரு மன்னார் மாவட்டத்துக்கு அடையாளமாக இருக்கின்ற இந்த பாடசாலையின் கொடி எப்போதும் பறந்திருக்க வேண்டும் என்பதில் எல்லோருடைய ஒட்டுமொத்தமான ஒத்துழைப்பை நான் நினைத்து பெருமைப்படுகின்றேன், சந்தோஷப்படுகின்றேன். இவ்வாறான அருள்வரங்கள், ஆசீர்வாதங்கள், ஒத்துழைப்புகள் இருக்கும்போது தொடர்ந்து ஒரு பாடசாலை சாதித்துக் கொண்டிருக்கும். ரீதியில் கூட ஒரு மாணவன் புனித கணித போட்டியில் ஆசிய மட்டத்தில் நடந்த போட்டியில் இரண்டாம் இடத்தை பெற்று இந்த பாடசாலைக்கு பெருமை தேடி தந்துள்ளார். அவருக்கு நாங்கள் எங்கள் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்கின்றோம். செல்வன் வின்சென்ட் செசான் அவர்கள், அவர் இவ்வாறு ஒரு பாடசாலையானது அகில இலங்கை மட்டுமல்ல சர்வதேச ரீதி அளவுக்கு எங்கள் பாடசாலை உயர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு அனைவரது ஒத்துழைப்பு தான் காரணம் என்று சொல்லலாம். ஆன்மீகத்தில் தொடர்ந்து விளங்க உங்கள் ஆசீர்வாதங்களை, ஒத்துழைப்புகளை தொடர்ந்து எதிர்பார்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் உற்சாகப்படுத்திக் கொள்வோம். இவர்கள் நன்னாக தங்களுடைய.
வீரர்கள் பதிவு செய்த மன்னார் மாவட்டத்திலே புனித சவேரியார் ஆண்கள் தேசிய பாடசாலை பெற்று தந்திருக்கிறது, பெற்று தந்து கொண்டிருக்கிறது என்கின்ற அந்த வெற்றி செய்தியையும் நாங்கள் பாடசாலைகளுக்கு இடையிலான தேசிய உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டியிலே மன்னார் மாவட்டம் புனித சவேரியார் ஆண்கள் தேசிய பாடசாலையானது இரண்டாவது இடத்தினை பதிவு செய்து திரு மன்னார் மாவட்டத்திற்கும் அது மாகாணத்துக்கு பெருமை. தொடர்ந்து
கொண்டிருக்கும் சகல திணைக்கள தலைவர்களுக்கும் நேர இனிய வணக்கம். சென்ட் சேவியர் பாய்ஸ்ன்றது மன்னாரில் ஒரு அடையாளமாகவே மாறிவிட்டது. ஒரு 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 தனக்கென ஒரு தனித்துவத்தை படுத்தி கொண்டு வருகிறது. அதன்
வீரர்கள் தமிழ் வழியாக பாடசாலை நோக்கி அழைத்துச் செல்லப்படுகின்ற அற்புதமான நிகழ்வு தற்பொழுது உங்களுடைய கண்களுக்கு. அடித்தளத்தினை இந்த மன்னார் மாவட்டத்தில் உங்களுடைய செயின்ட் சவேரியார்.